அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். ஆர் ராசாவின் அடாவடி பேச்சு, மௌனம் காக்கும் இந்துக்கள், அமைச்சராகிறாரா அண்ணாமலை? இந்த வீடியோல இப்ப ரீசெண்டா நடந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். முதல் விஷயம், இந்த எலெக்ஷன் வந்தா போதும் நாங்களும் இந்துக்கள் தான், எங்க கிட்டயும் 1 கோடி இந்துக்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒப்பாரி வைத்து கோவில் கோவிலா போய் பிச்சை எடுத்து ஓட்டு வாங்கி ஜெயிச்சதுக்கு பிறகு நீங்க கோவிலுக்கு போகாதீங்க, திருநீர் வைக்காதீங்க, பொட்டு வைக்காதீங்க, கயிறு கட்டாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்துக்களினுடைய மனதை நோகடிக்கக்கூடிய வகையில திமுகவுடைய எம்பி ஆ ராசா அவர்கள் பேசியிருக்கக்கூடிய ஒரு வீடியோ இப்ப சோசியல் மீடியாவில் பயங்கரமா வைரல் ஆகிட்டு இருக்கு. ஆனாலும் திமுக இருக்கக்கூடிய ஒரு இந்துக்கள் கூட ஏங்க அப்படி பேசுறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எழுப்பாம இருக்காங்க. இரண்டாவது விஷயம், எந்த பக்கம் திரும்பினாலும் அண்ணாமலையினுடைய பதவி பறிக்கப்படுகிறது, அண்ணாமலையினுடைய தலைவர் பதவி வந்து விலக போறார் அவரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா சொரிஞ்சி கொண்டாடி தீர்த்துட்டு இருக்காங்க ஆர்எஸ்பி ஊடகங்களும் இங்க இருக்கக்கூடிய ஆளும் வர்க்கமும். அது மட்டும் இல்லாம அடுத்த கட்டமா அண்ணாமலை அவர்களுக்கு அமைச்சராகக்கூடிய ஒரு வாய்ப்பும் உருவாகி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு செய்திகள் வந்து உலா வந்துட்டு இருக்கு. இந்த வீடியோல ஆ ராசா அவர்களுடைய பேச்சுக்கு எந்த அளவுக்கு நம்ம வந்து பதிலடி கொடுக்கணும், அதே போல அண்ணாமலையினுடைய அந்த தலைவர் பதவி பறிக்கப்படுகிறதா அப்படின்ற இரண்டு விஷயங்களை பத்தி பார்க்க போறோம். முதல் விஷயம், ஆ ராசா அவர்கள் நீலகிரியில ஒரு பொதுக்கூட்டத்துல எந்த அளவுக்கு இந்துக்களினுடைய மனதையும் இந்துக்களினுடைய அந்த அவங்களுடைய வழிபாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் மூக்கை நுழைத்திருக்கார் அப்படின்றத நீங்க பாருங்களேன்.
வச்சுக்கலாம். அதெல்லாம் சொல்றேன், தயவுபடி மாணவர்கள் பொட்டை எடுங்க. அதுக்காக சாமி கும்பிடலாம்னு சொல்ல, அன்புதான் கடவுள் என்று சொன்னாலும், மனிதனுக்கு மனிதன் இடையே காட்டுகின்ற இரக்க உணர்விலே தான் கடவுள் இருக்கிறார் என்று சொன்னாலும், கள்ளமில்லாத உள்ளம் அதுதான் கடவுளின் இல்லம் என்று சொன்னாலும், அண்ணா சொன்னதை போல ஏழையின் சிரிப்பிலே இறைவனை காணலாம் என்று சொன்னாலும், அப்படிப்பட்ட கடவுள் மீது நமக்கு ஒன்றும் கோபம் இல்லை. வச்சுங்க, எனக்கு ஒன்றும் வேணாம்னு சொல்ல. ஆனால் நீங்களும் பொட்டு வச்சு சங்கியும் பொட்டு வச்சு நீங்களும் கயிறு கட்டி சங்கியும் கயிறு கட்டினா எவன் சங்கி எவன் ஆண் தெரியாது. எனவே தான் சொல்றேன், சாமி கும்பிடுங்க. உங்களை தாயாருக்கும் அப்பாவும் விபூதி வச்சுதான் வச்சுங்க, எல்லாம் குடிச்சிருங்க, சாப்பிட்டு வச்சிருங்க. திமுக வேட்டியை கட்டின உட்பட அழைச்சி முடியும்.
இவ்வளவுதாங்க இவங்களினுடைய மதச்சார்பின்மை, இவ்வளவுதான். பாருங்க, இவர் வந்து கோயிலுக்கு போங்க, ஆனா நீங்க பொட்டு வைக்காதீங்க, திமுக கரவேஷ்டி கட்டின உடனே பொட்டெல்லாம் அழிச்சிடுங்க, திருநீர் வைக்காதீங்க, கயிறு கட்டாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொது நிகழ்ச்சியில பேசுறாரு. நான் தெள்ள தெளிவா ஆ ராசா கிட்ட இந்த கேள்வியை முன்வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அதாவது உங்க கட்சியில இஸ்லாமியர்கள் இருக்காங்க, கிறிஸ்தவர்கள் இருக்காங்க, இந்துக்கள் இருக்காங்க. இதே இந்துக்களை நீங்க கோயிலுக்கு போங்க, பொட்டெல்லாம் வைக்காதீங்கன்னு சொல்லிட்டீங்க. இதே தைரியம் உங்களுக்கு திராணி இருந்தா திமுக இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை நீங்க வந்து மசூதிக்கு போங்க, ஆனா குல்லா போட்டுக்காதீங்க அப்படின்னு சொல்றதுக்கு உங்களுக்கு திராணி இருக்கா, தெம்பு இருக்கா? அதே போல கிறிஸ்துவர்கள், உங்க கட்சியில் இருக்கக்கூடிய கிறிஸ்துவர்களை நீங்க சர்ச்சுக்கு போங்க, ஆனா சிலுவை அணிஞ்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்வதற்கு உங்களுக்கு திராணி இருக்கா, தெம்பு இருக்கா? ஆனா போற போக்குல இந்துக்கள் மட்டும் உங்களுக்கு இழிச்ச வாயன்கள். அதுக்கப்புறம் எலெக்ஷன் வந்தா ஒவ்வொரு கோயிலா போயிட்டு ஓட்டு பிச்சை எடுக்க வேண்டியது. ஆனா இப்ப வரைக்குமே இதை சம்பந்தமா திமுக இருக்கக்கூடிய ஒரு இந்துக்கள் கூட ஏன் இப்படி பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆ ராசா அவர்களுக்கு எதிராக கேள்வி எழுப்ப மாட்டேன்றாங்க. இதுவே இஸ்லாமியர்கள் சம்பந்தமாகவோ கிறிஸ்தவர்கள் சம்பந்தமாகவோ பேசியிருந்தா அந்த கட்சியில் இருக்கக்கூடிய அத்துணை இஸ்லாமியர்களும் ஒன்று சேர்ந்து ஆ ராசா அவர்களை பகிரங்க மன்னிப்பு கேட்க வச்சுப்பாங்க. பட் இந்துக்கள் அப்படி செய்ய மாட்டாங்க. அதையும் மீறி நான் ஒரு சில விஷயங்களை ஆ ராசா கிட்ட கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். நீங்க கோவிலுக்கு போங்க, திருநீர் வச்சுக்காதீங்க, பொட்டு வச்சுக்காதீங்க, கயிறு கட்டாதீங்கன்னு நீங்க திமுக இருக்கக்கூடிய கரை வேட்டி கட்டியிருக்கக்கூடிய உங்க கட்சிக்காரர்களை பார்த்து சொல்றீங்க இல்லைங்களா? இதை நீங்க நேரா கோபாலபுரத்துல போய் சொல்ல முடியுமா? அம்மையார் துர்கா அம்மையார் கிட்ட போய் சொல்ல முடியுமா? நீங்க ஏன் ஒவ்வொரு கோயிலா போயிட்டு இருக்கீங்க, எங்களுக்கு அசிங்கமா இருக்கு, எங்களுக்கு அவமானமா இருக்குன்னு சொல்லிட்டு ஆ ராசா அவர்களால போயிட்டு அம்மையார் துர்கா அம்மையார் கிட்ட போய் சொல்ல முடியுமா? அவங்க ஒவ்வொரு கோயிலா போயிட்டு பூஜை பயன் பண்ணி அவங்க குடும்பத்திற்காக அவங்க போயிட்டு கோவில்ல வழிபாடு செஞ்சுட்டு இருக்காங்க, அவங்க மனமீதிக்காக. அந்த அம்மையார் கிட்ட போய் சொல்ல முடியுமா? அதை விடுங்க, அடுத்த கட்டமா சபரீசன் இருக்கார் இல்லைங்களா, நம்முடைய மு.க. ஸ்டாலின் அவருடைய மருமகன், அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கோயிலா போயிட்டு சிறப்பு வழிபாடு யாகமெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அவர்கிட்ட போயிட்டு ஐயோ நீங்க ஏங்க அப்படி பண்றீங்க, எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்கன்னு சொல்றதுக்கு திராணி இருக்கா, தெம்பு இருக்கா சொல்லுங்க. ஆனா போற போக்குல இந்துக்கள் அப்படின்னா உங்களுக்கு இழிச்ச வாயர்களா இருக்காங்க, அதனால நம்ம எது வேணாலும் பேசலாம், அவங்க நம்மளை எதிர்த்து எந்த கேள்வியும் கேட்க மாட்டாங்க, நம்ம சொல்றதை கேட்டுக்கிட்டு கம்முன்னு போயிடுவாங்க அப்படின்ற ஒரு காரணத்திற்காக மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்பி கேட்டா நாங்க மதச்சார்பின்மையோடு நாங்க பேசுறோம்னு சொல்றது, இதுதான் உங்களுடைய மதச்சார்பின்மையா சொல்லுங்க? தயவு செய்து திமுக இருக்கக்கூடிய இந்துக்கள் இனிமேலாவது இவர்களுக்கு எதிராக வாயை திறந்து பேசுங்க. ஒரு இந்துக்கள் கூட திமுக கரைவேட்டி கட்டிய இந்துக்கள் கூட ஏன் எங்களுடைய மதம் சார்ந்த விஷயங்கள்ல தலையிடுறீங்கன்னு சொல்லிட்டு கேட்கறதுக்கு உரிமை இல்லையா? அந்த அளவுக்கு அவங்களை அவங்க அடிமையை வச்சிருக்காங்க. சொல்லு. இரண்டாவது விஷயம், அண்ணாமலையினுடைய பதவி பறிக்கப்படுகிறது, அண்ணாமலையை வந்து டெல்லி தலைமை துரத்தி விட்டுட்டாங்க, அவ்வளவுதான் அவருடைய சோழி முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 நாட்களா பயங்கரமா சொரியோ சொரின்னு சொரிஞ்சிட்டு இருக்காங்க இங்க இருக்கக்கூடிய RSP ஊடகங்களும் ஆளும் வர்க்கமும். இது வரைக்கும் நீங்க யோசிச்சு பாருங்களேன், இந்த இந்திய அரசியல் வரலாற்றிலே ஒரு மாநில தலைவரினுடைய பதவி எப்பவுமே 2 வருடங்களுக்கு ஒரு முறை தலைவர் பதவி பாஜக மாற்றப்படுவது வழக்கமா நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனா அதுக்கு இவ்வளோ பெரிய கொண்டாட்டமும் இவ்வளோ என்ன சொல்றது இவ்வளோ கொண்டாட்டங்கள் வந்து அவங்க பண்றாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு அவங்களுக்கு பயங்கரமான அடியை அண்ணாமலை கொடுத்திருக்காரு அப்படின்றத நம்ம தள்ள தெளிவா புரிஞ்சுக்கணும். இங்க இருக்கக்கூடிய அத்துணை ஆளும் வர்க்கத்துக்கும் சிம்ம சொப்பனமா அண்ணாமலை விளங்கியிருக்காரு. ஒவ்வொரு ஊழலையும் எடுத்து வெளியிட்டிருக்காரு. ஒவ்வொரு அமைச்சர்களும் எப்படா அண்ணாமலை நம்ம மேல ஊழல் குற்றச்சாட்டை முன்வைக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயந்து நடுங்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல் நிலவிட்டு இருந்தது தமிழகத்துல. அதனால மட்டும்தான் அண்ணாமலை அவர்களை வந்து மாற்ற போறாங்க டெல்லி தலைமை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா உருட்டோ உருட்டுன்னு உருட்டிட்டு இருக்காங்க. அவங்க மாற்றினாலும் மாற்றல அப்படின்னாலும் அது பாஜக அவங்களுடைய கட்சிக்குள்ள நடக்கக்கூடிய தனிப்பட்ட விஷயம். அண்ணாமலை அவர்கள் தெள்ள தெளிவா சொல்லிட்டாரு, எனக்கு பதவி முக்கியம் கிடையாது, நான் தொண்டனா கூட பயணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இவங்களுடைய கொண்டாட்டத்தை பார்க்கும்போதுதான் இன்னும் 2 வருஷம் இவர் கூடுதலா தலைவரா இங்க இருந்தாருன்னா இங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கூட்டமும் ஓடி போயிருவாங்க போல, பயங்கரமா உருண்டு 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 புரண்டு புரண்டு அழுவாங்க போல. அந்த அளவுக்கு தான் இன்னைக்கு கொண்டாடிட்டு இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சில விஷயங்கள், அண்ணாமலை அவர்களுடைய பதவி பறிக்கப்படுகிறது, பறிக்கப்படலை, அவர் அமைச்சராகிறார் இல்லை உள்துறை இணையமைச்சராகிறார் அப்படின்ற அத்துணை விஷயங்களையும் விட்டு தள்ளிட்டா கூட தமிழக பாஜகவுக்கு அண்ணாமலை செய்திருக்கக்கூடிய விஷயம், அந்த செயல் அப்படின்றது ஒண்ணு இருக்கு இல்லைங்களா? ஒவ்வொரு தொண்டனும் பெருமைப்படக்கூடிய வகையில அண்ணாமலை அவர்களால தமிழக பாஜக மிகப்பெரிய அளவுக்கு வளர்ந்திருக்கிறது அப்படின்றத எல்லாருக்குமே தெரியும். உள்ளாட்சி தேர்தல் தொடங்கி ஏன் நான் நாடாளுமன்ற தேர்தலில் கூட அதிமுக கூட்டணி இல்லாமே தனித்து போட்டிட்டாங்க. இங்க இருக்கக்கூடிய கட்சிகளோடு சேர்ந்து, ஒரு சில சின்ன சின்ன கட்சிகளோடு சேர்ந்து மொத்தமா 23 இடங்கள்ல வந்து போட்டிக்கிட்டாங்க. அதுல 11 தொகுதிகளில் அதிமுகவையே புறந்தள்ளி இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்காங்க. கடந்த 30 ஆண்டு காலமா பாஜகவை சார்ந்த கட்சியை சார்ந்தவர்கள் எப்படா நம்ம தொகுதியில ஒரு பிஜேபி வேட்பாளர் போட்டியிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு ஏங்கி கொண்டிருந்த அந்த சூழல்ல எப்பவுமே இல்லாத அளவுக்கு 30 வருடங்களா இல்லாத அளவுக்கு அந்தந்த தமிழ்நாட்டுல பல தொகுதிகளில் பாஜகவினுடைய வேட்பாளர்கள் களம் கண்டாங்க. அவ்வளவு ஓட்டுகளை வாங்கினாங்க. இதற்கெல்லாம் மிக முக்கியமான காரணம் அண்ணாமலை. அண்ணாமலை அப்படின்ற ஒரு தனிப்பட்ட நபரால இவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை வந்து உருவாக்க முடிஞ்சிருக்கு. ஏன்னா சொல்லுவாங்க மற்ற தலைவர்கள் வந்து அந்த அளவுக்கு வேலை செய்யலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அண்ணாமலை அளவுக்கு அவங்க இறங்கி வேலை பார்க்கல அப்படின்றது எல்லாரும் அறிந்த ஒரு உண்மை. உங்களுக்கு நீங்களே சுய இன்பம் காணணுமே தவிர வேற ஒன்றும் கிடையாது. அண்ணாமலையினுடைய தலைவர் பதவி வந்து பறிபோகிறதா, பறிக்கப்படுகிறதா, இல்லை அவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்கப்படுகிறதா அப்படின்றது இன்னும் உறுதியாகல. ஆனாலும் உறுதியாகாததுக்கு முன்னாடி இவ்வளவு ஒரு கொண்டாட்டத்தை நீங்க கொண்டாடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு சரியான எதிரி, சரியான என்ன சொல்றது, சரியான எதிரி அண்ணாமலை தவிர வேறு யாரும் கிடையாது அப்படின்றதுல என்னுடைய தனிப்பட்ட கருத்தா நான் வந்து பதிவு பண்ணிக்கிறேன்.